நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுகவிடம் பேசப்பட்ட டீலிங் ஓகே ஆனது. திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் 2 கட்சிகள், தடுக்க முடியாம திணறும் திமுக. நம்ம முதலமைச்சர் ஐயா வேற அமெரிக்காவில் இருக்கிறாரு. இந்த தருணத்துல திமுக கூட்டணிக்குள்ள இப்படி ஒரு விஷயம் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த வீடியோவில் அதிமுகவிடம் பேசப்பட்ட டீலிங் என்ன, எந்த 2 கட்சிகள் வெளியேறுகின்றன, அதாவது திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் வெளியேற வேண்டும் என்று நினைக்கின்றன, ஆனா எதை சொல்லி வெளியேறுவது, இல்ல திமுக கூட்டணியை யார் உடைக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தடையாகவே இருக்கிறது. ஆனா இன்னைக்கு திமுக கூட்டணியை நானே உடைக்கிறேன், அந்த பழியை நானே ஏத்துக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் களத்துல இறங்கியிருக்கிறாரு. அதற்கு ஏற்ற மாதிரி தான் அதிமுகவும் டீலிங் பேசியிருக்கிறது. ஸோ டீலிங் மேட்டரில் இருந்து கூட்டணியை யார் உடைக்கிறாங்களோ அவங்களுடைய விவரம் வரைக்கும் ஒட்டுமொத்தமா இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்தை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு பெரிய செய்தி கிடைத்திருக்கிறது. நீங்கள்லாம் கேள்விப்பட்டீங்களா இல்லை என்பது தெரியல. மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் பெரும்பான்மை ஊடகம் இந்த செய்தியை வெளியிடவில்லை. SRM கல்வி குழுமத்துக்குள்ள 1000 காவல்துறையினர் உள்ள போயிருக்கிறாங்க. ஒரு அரசியல் தலைவரை கைது செய்வதற்கு வேண்டுமானால் இப்படி காவல்துறை பெரும் படையுடன் உள்ளே போய் கைது செய்யும். ஆனா ஒரு கல்வி நிறுவனத்துக்குள்ள எதற்காக 1000 காவல்துறையினர் போயிருக்கிறாங்க? அதையும் மற்ற ஊடகங்கள் செய்தியாக வெளியிடவில்லை. அதே மாதிரி SRM குழுமத்திலிருந்து வெளியாகின்ற தொலைக்காட்சியும் அந்த செய்தியை வெளியிடவில்லை. ஒரு ஊடகம் இன்னொரு ஊடகத்தை காப்பாற்றுகின்றதா? ஒரு கல்வி நிறுவனத்துக்குள்ள 1000 காவல்துறையினர் உயர் அதிகாரியுடைய தலைமையில போயிருக்கிறாங்கன்னா எதற்காக? இது சமூக வலைதளத்துல வந்திருக்கக்கூடிய செய்தி. அதிமுக திமுக ஐடி விங்ஸ்ல வந்திருக்கக்கூடிய செய்தி. என்ன செய்தி சொல்லுதுன்னா, SRM கல்வி குழுமத்துக்குள்ள போதைப் பொருள் நடமாட்டமானது தாராளமாக புழங்குகிறதா, மாணவர்கள் பல பேர் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி கிடக்கின்றார்களா. அதாவது கூல் லிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உதட்டுக்கு கீழே காகிதத்துல அடைக்கப்பட்ட கஞ்சாவா இல்ல ஆன்சா, அதை அதிகமான பேர் பயன்படுத்துகின்றார்களாம். ஸோ கல்வி நிறுவனத்துக்குள்ள போதை பழக்கம் அதிகமானதுனால இந்த மாணவர்களை போதை பழக்கத்துக்கு யார் அழைத்து செல்வது? இரண்டாவது, இந்த போதைப் பொருளானது கல்வி குழுமத்துக்குள்ளாக யார் கொண்டு வந்து சேர்ப்பது? இந்த மாணவர்களுக்கும் போதைப் பொருள் கும்பலுக்கும் என்ன தொடர்பு? இதையெல்லாம் கண்டறிவதற்காகத்தான் SRM கல்வி குழுமத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 1000 காவல்துறையினர் போயிருக்கின்றார்களாம். சரி, என்ன தகவல் வெளிவருகிறது அப்படின்றத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இரண்டாவதாக அதிமுக இடத்துல பேசப்பட்ட டீலிங் ஓகே, திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகின்ற 2 கட்சிகள். அதாவது பாஜக கொடுக்காத உறுதிமொழி, திமுக கொடுக்காத உறுதிமொழி, இந்த 2 கட்சியும் கூட்டணி கட்சிகளுக்கு தராத உறுதிமொழியை அதிமுக தந்தா மட்டும்தான் திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகளை இழுக்க முடியும். திமுகவால ஆளுங்கட்சியா இருந்து கூட்டணி கட்சிகளுக்கு செய்ய முடியாததை அதிமுக அப்படி என்ன செஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான தலைவருடைய எண்ணம், அதே மாதிரி தொண்டருடைய எண்ணம் என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எப்போதும் கூட்டணிக்கு பலம் சேர்க்கக்கூடிய ஆளாக தான் நம்ம இருக்கிறோம். வெற்றி பெற்றும் தேர்தலில் நின்றும் இல்லை கட்சிக்கு வேலை செய்தும் அந்த கூட்டணியினுடைய தலைமை தாங்குது பார், அந்த கட்சிக்கு நம்ம முட்டு கொடுப்பதுக்காக தான் இருக்கிறோம். ஆனால் வெற்றி பெற்று நமக்கு ஏதாவது பயன் கிடைக்கிறதா, நமக்கு ஆட்சியில பங்கு இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறாங்க காங்கிரஸ் கட்சியில. அதற்கான விடையை தான் அதிமுக சொல்லி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்கு துணை முதலமைச்சர் பதவி தருகின்றேன் அதிமுக பேசப்பட்ட டீலிங்க காங்கிரஸ் கட்சியும் ஓகே சொல்லி இருக்கிறதா. ஏப்பா இங்க இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை ஒத்துக்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. செல்வ பெருந்தகை யாரை கேட்டு செயல்படுவார்னு உங்களுக்கு தெரியாதுங்களா? டெல்லியை ஓகே பண்ணிட்டா ஓகே தாங்க. காங்கிரஸ் கட்சியானது தமிழகத்துல அரசியல் செய்து கட்சியை வளர்த்து ஆட்சியை பிடிச்சிடுமா? இல்ல திமுக கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்குமா? அதிமுக இன்னைக்கு ஒத்துக்கிட்டு இருக்கிறது. அதுவும் துணை முதலமைச்சர் பதவி. செல்வ பெருந்தகை தான் திமுக கூட்டணியும் காங்கிரஸையும் ஒன்னா இணைச்சிக்கிட்டே இருக்கிறார். அவருக்கே துணை முதலமைச்சர் பதவி தரேன் அப்படின்னு சொன்னா அடுத்த நாளே இங்க வந்துருவார். அதனால அதிமுக ஓப்பனாக துணை முதலமைச்சர் பதவி என்று அறிவித்திருக்கிறது காங்கிரசுக்கு. இரண்டாவதாக விசிகாக்கு அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் யாரை கைகாட்டுகின்றாரோ அவங்களுக்கு வந்து அமைச்சர் பதவி, என்ன அமைச்சர் பதவி வேண்டுமானாலும் தர சித்தமாக இருக்கின்றோம் அப்படின்னு அதிமுக சொல்லி இருக்கிறது. அதிமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கத்தான் செய்யுது. 2026 ஜெயிக்கலன்னு வச்சுங்களேன், சின்னமும் இருக்காது, எடப்பாடியும் இருக்க மாட்டாரு, கட்சியும் இருக்காது. அதனால ஆட்களை கூட்டு வந்து வேலை செய்யணும். அதுக்கு பிரசாந்த் கிஷோர் இடத்திலும் பேசியிருக்காங்க. அந்த வீடியோ தனியாக தரேன், எப்படியெல்லாம் பேசியிருக்காங்க, எதற்கு பேசியிருக்காங்கன்னு சொல்லிவிட்டு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி திமுக கூட்டணியை உடைக்கணும், அதிமுக கூட்டணி பெருசாக இருக்கணும். இதற்கான வேலையை அதிமுக இறங்கியிருக்கிறது. அரசியல் வரலாற்றில் கூட்டணி ஆட்சி என்பது தமிழகத்தில் இதுவரைக்கும் இருந்ததே இல்லை. அதிமுக முதன்முறையாக ஒத்துக்கொண்டு இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியும் அதுதான் எதிர்பார்த்து இருந்தது. நீண்ட நாளாக திமுக கூட்டணியிலே இருப்பதனால கூட்டணி கட்சிகளுக்கு பெருசா வாக்கு வங்கியும் வளரல. ரெண்டாவது திமுக இடத்திலும் சரி மதிப்பு இல்லை. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அவர் நடத்தாத போராட்டங்கள் கிடையாது. அனுதினமும் கொடியேற்றுவதற்கு கூட பெரிய சிக்கலாக இருக்கிறது. அதனால அங்கேயும் பெரிய புழக்கம்தான் மனதுக்குள்ள இருக்கிறது. அதனால அதிமுக தான் தருகின்ற டீலிங்கை வெளிப்படையா சொல்லி இருப்பதனால காங்கிரஸ் மற்றும் விசிக இடத்துல அவங்க அழகா திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற போறாங்கப்பா. சரி, கூட்டணி உடையணுமே, எந்த புள்ளியிலிருந்து உடையும் அப்படின்னு சொல்லும் போது நேற்று நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்ன விஷயத்தை உங்ககிட்ட சொல்லி போறேனே. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு எதிராக தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துறோம். ஏன் போராட்டம் நடத்துறோம்? எங்களுடைய உரிமை பாதிப்படைகின்ற பொழுதும் சரி, எங்களுடைய கொள்கைக்கு எதிராக திமுக செயல்படுகின்ற போதும் சரி, நாங்கள் அதை எதிர்த்து போராடுகின்றோம். ஆனா நாங்கள் கூட்டணி என்று வருகின்ற போது எந்தவித சிக்கலும் இல்லாம அழகா தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். திமுக கூட்டணி உடையாதா என்று நினைக்கின்றவர்கள் தான் கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கின்றார். கூட்டணியில இவங்களுக்கான மரியாதை கிடையாதான், ஆனா தொடர்ச்சியா போராடிக்கிட்டே இருப்பாங்களா உரிமைக்காகவோ இவங்க கொள்கைக்காகவும். ஆனா கூட்டணியை யாரோ உடைக்கிறாங்களாம். யார் உடைக்கிறாங்க? இல்ல கூட்டணியை உடைய வேண்டும் என்று யார் ஆசைப்படுறாங்க? அதை சொல்லாம இல்லையே, சொல்லல. இன்னைக்கு கூட்டணிக்குள்ள விரிசல் இருக்குது. அந்த விரிசல் பெருசாகி விலகி வருவதற்கான வேலையை யார் பாக்குறாங்கடா அப்படின்னு பார்த்தா நம்முடைய கார்த்தி சிதம்பரம் தான். யோ, திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கார்த்தி சிதம்பரம் அவர்கள் திமுக கூட்டணிக்கு எதிராக திமுக எதிராக தான் பேசிக்கிட்டே இருக்கிறாருப்பா அப்படின்னு நீங்க நினைச்சாலும், சமீப காலமாகத்தான், அதாவது பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற பிறகுதான் அதிகமாக திமுகவை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. குறிப்பா முதலமைச்சர் விஷயம் என்றால் முதலாவதாக வந்து கருத்து தெரிவிக்கிறாரு. ஏற்கனவே உங்க எல்லாருக்கும் தெரியும், போதைப் பொருள் நடமாட்டமானது எக்கச்சக்கமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொலைக்காட்சி பெண் நிருபர் வந்து பேட்டியளித்திருந்தாங்க. வியாசர்பாடியில கல்யாணபுரத்துல அங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல எல்லாரும் வந்து கூல் லிப்ஸ் ஆன்ஸ் வாயில் வச்சுட்டு இருக்காங்களாம். அதுவும் சாப்பிட்ட மதிய நேரத்துல பள்ளி பிள்ளைகள் அத்தனை பேரும் இல்லை, பெரும்பான்மையான மாணவர்கள், சில மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா கூல் லிப்ஸ் அந்த ஆன்ஸ் வைக்கிறாங்களாம். அந்த சாப்பிட்டு முடிச்சுட்டு பள்ளிக்கு உள்ள போகின்ற போது கீழே பார்த்தா வெறும் கூல் லிப்ஸாவே இருக்குதான், அந்த ஆன்ஸு தூளாவே இருக்குதான். அதுவும் இல்லாம அதே கல்யாணபுர பள்ளிக்கூடத்துல ஒரு பெண்ணு தன்னுடைய பிறந்த நாளைக்கு பீர் அடிச்சு அந்த வீடியோ எடுத்து வெளியே விடுறாங்களாம். அந்த பீரை யாரா வாங்கிட்டு வந்து கொடுத்ததுன்னு பார்த்தா அந்த பெண்ணுடைய தம்பியே வாங்கிட்டு வந்து குடி அப்படின்னு சொல்லியிருக்கின்றானா. அதுவும் இல்லாம அந்த பள்ளியினுடைய சுற்றுச்சுவர் ஓரங்களை நின்றுக்கிட்டு மாணவர்கள் நிறைய பேர் பீடி பிடிக்கிறானுங்களாம். அந்த பீடியை அங்கேயே போட்டுடுறாங்களாம். ஸோ இந்த போதை பழக்கமானது அந்த பள்ளியில 60% ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறது. பாருங்க, இந்த மாதிரி கல்வி நிறுவனத்துக்குள்ள போதைப் பொருள் வருதுன்னா மாணவர்கள் எங்கேயும் தேடி அலைய வேண்டியதில்லை. கல்லூரிக்குள்ளேயும் கல்வி நிறுவனத்துக்குள்ளேயும் யாரும் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அவங்கள பார்த்து கையங்கலமா புடிங்க. இன்னைக்கு பள்ளியில படிக்கக்கூடிய இளம் பெண்கள் வரைக்கும் சரக்கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து அந்த பெண் பேட்டியளித்திருந்தாங்க. இது திமுக அரசாங்கத்துக்கு பெரிய நெருக்கடியா இருந்தது. எப்போதும் போதைப் பொருள் விஷயம் என்றாலே வந்து பாமக தான் களத்துல இறங்கும். ஆனா அந்த முறை நம்முடைய கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் களத்துல இறங்கி, ஏப்பா எல்லா பள்ளிக்கூடத்திலும் இருக்குதுன்னு சொல்லாம ஒரு பள்ளிக்கூடத்துல மட்டும் இருக்குதுன்னு சொல்லிவிட்டீங்களே அப்படின்னும், ரெண்டாவது என்னுடைய சிவகங்கை தொகுதியில பல பள்ளிக்கூடத்துல இப்படிதான் இருக்கிறது. இரண்டாவது டாஸ்மார்க் இருப்பதனால தான் இந்த போதைப் பொருளுடைய பழக்கமானது அதிகமாக இருக்குது. தயவு செய்து டாஸ்மாக்கை முதல்ல முறைப்படுத்துங்க. நேரத்தோடு தரங்க, நேரத்தோடு மூடுங்க. பார்லாம் 24 மணி நேரம் சரக்கு விற்கிறான். 24 மணி நேரம் சரக்கு விற்கிறவனை கைது பண்ணணும். ரெண்டாவது, இந்த வயது வந்தா தான் சரக்கு விற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் கார்டுடன் வந்து சரக்கு வாங்குறதுக்கான வழியை செய்யணும். இப்படி நீங்க டாஸ்மாக்கை முறைப்படுத்தாத வரைக்கும் பள்ளி பிள்ளைகள் சீரழிவாங்க. என் தொகுதி தான் போதையினால ஒட்டுமொத்தமா சீரழிஞ்சு போயிருக்குது, திமுக அரசாங்கம் கண்டுக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு எங்கோ ஒரு பத்திரிகையாளர் சொல்லுகின்ற போது அது எங்க ஊர்லயும் இருக்குது, திமுக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு வந்து அந்த புகாருக்கு வலு சேர்க்கும் விதமாக களத்துல இறங்கிட்டாரு நம்முடைய கார்த்திக் சிதம்பரம் அவர்கள். இப்போ மீண்டும் நம்முடைய மேயர் பிரியா அவர்கள் வந்து கூவத்தை சுத்தப்படுத்த போறோம், அதற்கான பணிகள் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே கார்த்தி சிதம்பரம் வந்து என்ன அது கூவத்தை எத்தனை ஆண்டு காலம் தான் சுத்தப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க, முதல்ல வெள்ளை அறிக்கை கொடுங்க. ஏன்னா 1980 காலகட்டங்களில் கூவத்தில் நன்னீர் தான் போயிருந்தது. ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக கழிவு நீர் போயிருக்குது, கூவம் ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்டிருக்கிறது, மண்ணெல்லாம் தூர்ந்து போயிருக்குது. எப்போ பார்த்தாலும் கூவத்தை சுத்தப்படுத்துவதற்கு 750 கோடி, 735 கோடி, அதுவும் 1980ல இருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் பல கோடி ரூபாய் செலவழிச்சிருக்கீங்க. எந்தெந்த ஆட்சியெல்லாம் கூவத்தை சுத்தப்படுத்துறதுக்கு எவ்வளவு எவ்வளவு நிதி ஒதுக்குனீங்க? அப்படி ஒதுக்கப்பட்ட நிதி எதற்கு செலவு செய்யப்பட்டது? முதல்ல அந்த கணக்கீடை வெள்ளை அறிக்கையா கொடுங்க. இது வரைக்கும் கூவம் சுத்தம் எவ்வளவுதான் படுத்திருக்கீங்க? ஆற்றை சுத்தப்படுத்தி மழை நேரத்தில் தண்ணி வடிவதற்கான ஏற்பாடை என்ன பண்ணியிருக்கீங்க? முதல்ல வெள்ளை அறிக்கை கொடுத்துட்டு அதற்கு பிறகு மேற்கொண்டு பணிகளை செய்யுங்க அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கேட்டிருக்கிறாருங்க. எதிர்கட்சிகளை கேட்காததை கார்த்தி சிதம்பரம் அவர் கேட்டிருப்பது திமுகவுக்கு பெரிய நெருக்கடியாக இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களை சீண்டி வர்ற மாதிரி, குறிப்பா சென்னை மக்களை உசுப்பி விடுற மாதிரி திமுக எதிராக களம் இறங்கியிருக்கின்றார் நம்முடைய கார்த்தி சிதம்பரம் அவர்கள். எதிர்கட்சிகள் வைக்காத குற்றச்சாட்டை இவர் கையில் எடுத்துக்கிட்டு திமுக எதிராக முதல்வர் சிங்கப்பூர் டீமை கொண்டு வந்து கூவத்தை சுத்தப்படுத்த போறேன் அப்படின்னு சொன்னாரு. என்ன சுத்தப்படுத்தினாரு? வெள்ளை அறிக்கை கொடு என்று சொல்லிட்டு முதல்வருக்கு எதிராக களமிறங்கி இருப்பது முதல்ல திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்க சொல்லு, இல்லைன்னு வச்சுங்க அதிமுக தருகின்ற ஆஃபருக்கு நாங்கள் போயிடுவோம், அதற்கான வேலையை தான் தொடங்கியிருக்கிறோம், புரிஞ்சுக்குங்க. கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு வெள்ளை அறிக்கை கேட்பது கூட்டணிக்குள்ள முதல் குண்டை வீசி இருக்கிறார் என்பது எல்லாருக்கும் தெரிகின்ற விஷயம். ஸோ இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைகின்ற போது அதிமுக டீலிங் ஒர்க் அவுட் ஆகி அழகா கூட்டணி சேரும் என்பது அரசியல் அமைச்சருடைய பார்வையாக இருக்கிறது.
ஏன்னா ஏதாவது ஒரு புள்ளியில திமுக கூட்டணியை உடைக்கணும். அது சின்ன விஷயமா இருக்கலாம், இல்ல பொதுமக்கள் பிரச்சனையை அடிப்படையாக இருக்கலாம். அதை தான் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் போதைப் பொருள்ல இருந்து இன்னைக்கு வெள்ளை அறிக்கை வரைக்கும் வந்து நிற்கிறாருங்க. தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியானது கார்த்திக் சிதம்பரத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் திமுக கழட்டி விட்டுரும், தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிவிட்டு. கூட்டணியில இருக்கின்ற பொழுது பயங்கரமா விமர்சனம் வச்சு விட்டு மக்களை திமுக எதிராக திருப்பி விட்டு ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்துக்கிட்டு தேர்தல் களத்துக்கு போனா ஓட்டு போடுவாங்களா? கடந்த காலங்களில் பாமக அதிமுக மீது விமர்சனம் வச்சுட்டு கூட்டணி வச்ச பிறகு எவனும் ஓட்டு போடல. அதனால காங்கிரஸ் கூட்டணி வைப்பதை திமுக ரசிக்கவே இல்லை, கண்டிப்பா கழட்டி விடும். அப்படி கழட்டி விடுகின்ற போது முதல் கட்சியாக காங்கிரசும் இரண்டாவது கட்சியாக விசிகவும் வெளியேறிவிடும். இரண்டு பெரிய கட்சிகள் வெளியேறினா திமுக கூட்டணியில வேற எந்த கட்சி தான் நிற்கும்? அதிமுக பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாஜக கிட்ட செம்மையா மல்லு கட்டிட்டு இருக்குது. கூட்டணி இல்லை என்று சொல்லி பார்த்த அதிமுகவுக்கு பெரிய பலன் இல்லை. இப்ப சண்டையை ஆரம்பித்திருக்கிறது, அதுக்கு பலன் கிடைச்சிருக்கிறது. திமுக கூட்டணியில சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த ரெண்டு கட்சிகளும் வெளியேறி அதிமுக கூட்டணியில சேருதா இல்லையான்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.